என்ன பிள்ளைன்னே தெரியல. எப்படி கடவுள் எனக்கு பிள்ளையை கொடுத்துருக்காரு பாரு. எல்லா பிள்ளைகளும் ஸ்கூலுக்கு டான் கிளம்பி போயிடும். இவன் 9 மணிக்கு ஸ்கூலுக்கு 8 மணி வரையும் படுத்து தூங்குறான். ஐயோ டேய் குமாரே, இடியே விழுந்தா அவன் காதுல கேட்காது. இப்ப நான் கத்துறது அவன் காதுல கேட்க போகுது. இந்த வரேன் இரு. டேய் குமாரே, மணி 8 மணி ஆகுது, இன்னும் எப்படி தூங்குறான் பாரு. பாரு ரூமா இது, சை குழுவ குடி கூட இப்படி இருக்காது. டேய் ஏந்திரா, நடிக்காத. தூங்குறவங்கள நான் எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எழுப்ப முடியுமா?
அம்மா என்னம்மா காலங்காத்தாலே ஆரம்பிச்சிட்ட? இன்னும் சூரியனே வெளியில வரலையேம்மா, அதுக்குள்ள வந்து எழுப்புற.
ஆமா வராதுடா வராது. வந்து பிறந்திருக்க பாரு. மணி எத்தனை மணி ஆகுது? இனிமேட்டு நீ குளிச்சுட்டு பல் துலக்கிட்டு சாப்பிட்டுட்டு நீ ஸ்கூலுக்கு போன மாதிரிதான். ஒரு நாள்னா பரவாயில்ல, எப்பவும் இதே வழக்கமா வச்சுட்டு இருக்கிற. என்னமோ பண்ணு போ.
ஐயோ கண்ணை கூட திறக்க முடியலையே. நான் என்ன வேணுங்கனேவா தூங்குறேன்? எல்லாரும் 10 மணிக்கு படுத்துருவாங்க, எனக்கு 2 மணிக்கு தானே தூக்கம் வருது. அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? சரி முடிச்சாச்சு, ஸ்கூலுக்கு போவோம்.
டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம காந்தியடிகளோட ஹிஸ்ட்ரி எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். நோட்ஸ் எடுத்துக்கோங்க. இன் பிட்வீனில் நான் கொஸ்டின் கேட்பேன், எல்லாரும் ஆன்சர் பண்ணணும்.
May coming sir?
யாரு லேட்டு? குமாரா? இன்னைக்கு லேட்டா? ஏண்டா நேற்று தானே நீ ஸ்கூலை விட்டு போகும்போது நான் சொல்லி அமிச்சேன், நாளைக்கு கண்டிப்பாக சீக்கிரம் வந்துடணுன்ட்டு. இல்லை நீ உன் மனசுல என்ன நினச்சிருக்க? என் பேச்சை கேட்கவே கூடாதுன்னு நினச்சிருக்கியா?
சார் அப்படிலாம் இல்லை சார், இன்னைக்கு ஒரு நாள் எக்ஸ்கியூஸ் கொடுங்க சார். நான் நாளையிலேருந்து சீக்கிரம் வந்துடுறேன் சார்.
என்னது எஸ்கியூஸா? எத்தனை தடவை தினைக்கும் இதையே செஞ்சுட்டு இருக்கப்பா. எஸ்கியூஸ்னா என்ன தெரியுமா? ஒரு நாள் தெரியாம பண்ண தப்புக்கு எஸ்கியூஸ் கேட்பாங்க. நீ தினைக்கும் செஞ்சுட்டு இருக்கிறன்னா நீ தெரியாமலாம் பண்ணல, தெரிஞ்சுதான் பண்ற. நீ ஒன்று பண்ணு, நீ இப்போ அப்படியே வீட்டுக்கு போ, சரியா? உங்க வீட்டில் உங்க அம்மா அப்பா கேட்பாங்கல்ல, ஏன்பா லேட்டுன்ட்டு. அப்போ சொல்லு, இந்த மாதிரி சார் வந்து லேட்டாக வந்துட்டு அனுப்பிச்சிட்டாரு, நாளைக்கு நீங்களும் வருவீங்களான்னு சொல்லிட்டு நாளைக்கு வரும்போது உங்க அம்மாவை கூப்பிட்டு வர. அப்படி வந்தா ஸ்கூலுக்கு வா, இல்லைன்னா வராத போ.
ச்சே என்னடா லைஃபு. ஸ்கூலுக்கு போனால் சார் திட்டார், ஏன்டா லேட்டாக வரேன்ட்டு. வீட்டுக்கு போனால் எங்கள் அம்மா சீக்கிரம் எழுந்துக்க மாட்டேன்னு திட்டாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போகலாம், படத்துக்கு போகலான்னு பார்த்தா பாதி படம் முடிஞ்சிட்ட பிறகுதான் வர, டைமுக்கு வர மாட்டேன்னு திட்டாங்க. இந்த டைமு டைமு டைமுன்ட்டு சொல்லி சொல்லி என் மனசுக்குள்ளே மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு. நான் என்ன பண்ணுவேன்? டைம் எனக்கு செட் ஆகலை, டைம் எனக்கு ஒர்க் அவுட் ஆகலைன்னா கரெக்ட் டைமுக்கு எழுந்துக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் முடிய மாட்டேங்குதே. இதெல்லாம் என்னோட தப்பா? கடவுளே.
ஐயோ, இது என்னடா இது? ஐயோ கடவுளேன்ட்டோன்னு கீழே ஒரு கிளாக் வந்திருக்கு. நமக்கு இருக்கிற பிரச்சனையில இது வேறையா? இது என்ன பண்ண போகுதுன்னு தெரியலையே. ஏதோ குட்டி பிசாசோட வேலையா இருக்குமோ? சரி, நம்ம அப்படியே ஓரமா வீட்டுக்கு போயிருவோம். ஆஹா, ஆனா பார்க்க மாடல் சூப்பரா இருக்கே. வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருவோமா? வேணாம் வேணாம், இது வேலையே எடுத்துட்டு வந்தேன்னு வீட்டுல திட்டுவாங்க. எதுக்கு, வீட்டுக்கு போவோம்.
டேய் குமாரு, என்ன பண்ற? சவுண்டு கொடுக்குறானான்னு பாரேன்.
சொல்லுமா சொல்லுமா, கேம்ஸ் விளையாண்டுட்டு இருக்கமா. என்னாச்சு?
என்னது கேம்ஸ் விளையாடுறியா? அவ்வளவுதான் உனக்கு. நீ சொல்லல எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? இன்னைக்கு ஸ்கூலுக்கு லேட்டா போய் உங்க சார் நல்லா திட்டியிருக்காரு போலயே. இந்த பாரு, போனை தூக்கி போட்டு ஒழுங்கா சீக்கிரம் படுக்கிற வழியை பாரு. நாளைக்கு காலையில நீ 6 மணிக்கு டான் எழுந்துக்கல, அதுக்கப்புறம் பாரு என் அம்மான்னு கூப்பிடாத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
இப்ப என்ன நடந்துச்சுன்ட்டு அம்மா இப்படி எல்லாம் பேசிட்டு போறாங்க. சரி, ஒரு நாள் சீக்கிரம் தான் படுத்து பார்ப்போமே.
<laughs> தூங்குறீங்களா? தூங்குங்க தூங்குங்க. உங்க அம்மா சொன்ன மாதிரி ஷார்ப்பா காலையில 6 மணிக்கு நான் எழுப்பி விட்டுருவேன். டேய் குமாரு, சீக்கிரம் முழிச்சுக்கடா. காலையில் 6 மணி ஆயிடுச்சு. நேற்று அம்மா என்ன சொல்லிட்டு போனாங்க? தேவையில்லாம திட்டு வாங்காத, டக்குன்னு முழிச்சுக்கோ.
என்னடா இது, நான் அலாரமே வைக்கல, அலாரம் அடிக்குது. அது மட்டும் இல்ல, இந்த கடிகாரத்தை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. ஆகா, இது அதேதாயா? நேத்து நம்ம வீட்டுக்கு வரும்போது நடுவுல ஒண்ணு பார்த்தோமே. ஆமா, இது எப்படி வீட்டுக்கு வந்தது முதல்ல? ஒண்ணுமே புரியலையே. அப்பவே நினைச்சேன் இது பேய் பிடிச்ச கடிகாரம் மாதிரி இருக்குன்ட்டு. உண்மைதான் போல. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். பேசும் கடிகாரமே, எதுக்கு என்ன 6 மணிக்கு எழுப்பி விட்ட?
<laughs> எல்லாம் உன் நல்லதுக்கு தான் நான் பண்றேன். நான் ஒரு மாய கடிகாரம். நீ என்னை முதல் முதல்ல பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்பவே நினைச்சேன் இந்த டைம்னால உன் லைஃப்ல நிறைய பிரச்சனை இருக்குன்ட்டு. அது எல்லாம் தீர்த்து வைக்க தான் நான் வந்திருக்கேன். கவலைப்படாத. 6 மணிக்கு எழுந்து ஸ்கூலுக்கு கிளம்புற வழியை பார்.
இதோட நீ சொன்னா நான் கேட்டுக்கணுமா? இத்தனை வருஷமா எங்க அப்பா, எங்க அம்மா, ஸ்கூல் டீச்சரு, ஃப்ரெண்ட்ஸு இவங்க சொல்லியே நான் கேட்கல. நீ சொன்னா நான் கேட்டுக்கணுமா?
<laughs> அதுக்கு பதில் நீயே சொல்லிட்ட. எத்தனை பேர்கிட்டயும் உன் மேல இருக்க மதிப்பு இருக்குன்னு நினைக்கிறியா? கிடையவே கிடையாது. ஒரு நாள் நான் சொல்றபடி கேளு. நீ என்னைக்கு நேரத்தை மதிக்கிறியோ உன் வாழ்வு கண்டிப்பா உயரும். இது சத்தியம். நீ கிளம்பு ஸ்கூலுக்கு.
என்ன நீ ஏதோ பஞ்சு டைலாக்ல உயரம் தாழ்வுன்னு பேசினுக்கிற, எழுப்பி வேற விட்டுட்ட. சரி, நான் போய் குளிக்கிறேன்.
மா மா, எவ்வளோ நேரமாம்மா டிஃபன் ரெடி பண்ணுவேன்? மணி 7:30 ஆயிடுச்சுமா. இப்ப சாப்பிட்டு கிளம்புனாதான் ஸ்கூலுக்கு போக முடியும். சீக்கிரம் வாமா.
ஐயோ, இது ஏன் மௌனம் இது? டேய், உடம்பு கிடம்பு சரியில்லையாடா? இவ்வளோ சீக்கிரத்துல முழிச்ச? ஒருவேளை நேற்று நான் 6 மணிக்கு முழிக்கணுன்றதால முழிச்சியா? அப்படின்னா அம்மாவுக்கு எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? கையை ஓடலை காலை ஓடலையே, உனக்கு என்னடா வேணும் சொல்றான். அம்மா இப்போதைக்கு உனக்கு பிடிச்ச தோசையும் தேங்காய் சட்னியும் பண்ணியிருக்கேன், நீ அதை சாப்பிடு. டக்குன்னு நீ சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள அம்மா ஒரு ஸ்வீட் பண்ணிடுறேன். நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? இனிமேட்டு எவனாவது என்னை கேள்வி கேட்க முடியுமா? உன் பையன் எப்பவுமே லேட்டாக தான் வருவான், லேட்டாக தான் வருவான்ட்டு. பாரு, வாழ்நாள்ல 6 மணிக்கு முழிச்சிருக்கான். இதுவரை எந்த பையனாவது இப்படி முழிக்க முடியுமா? ஐயோ இருடா, நீ சாப்பிட்டுட்டு இரு, நான் இப்போ வந்துடுறேன்.
என்னடா இது, ஒரு நாள் தான் சீக்கிரம் முழிச்சா அம்மா எவ்வளவு சந்தோஷப்படுறாங்க. அப்ப அந்த கடிகாரம் சொல்றது கரெக்டு தான். நம்ம கரெக்டான டைமுக்கு கரெக்டா எல்லாத்தையுமே பண்ணிட்டா யாருக்குமே எந்த தொல்லையும் இருக்காதுல்ல.
என்ன குமாரு, ரொம்ப சந்தோஷமா இருக்க போலயே.
ஆமா மாய கடிகாரமே, நீ சொன்னது உண்மைதான். நான் கரெக்டான டைமுக்கு எல்லாம் கரெக்டா பண்ணிட்டேன்னா யாருக்கும் தொந்தரவு இல்லை, அவங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்களே.
<laughs> சீக்கிரம் புரிஞ்சுக்கிட்ட. கண்டிப்பா நேரம் தான் வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். அந்த நேரத்தை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டா எங்கேயுமே உனக்கு வந்து தோல்வியும் வராது, யாரும் உன்னை கேவலமாவும் பேச மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, நீ நேரத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறியோ மத்தவங்களுக்கு நீ அவ்வளவு முக்கியமா தெரிவ. புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் கிளம்பு.
டியர் ஸ்டூடெண்ட், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம குமாரை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஒரு காலத்தில் நானும் அந்த பையனை லேட் குமார் லேட் குமார்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் கடைசி கொஞ்ச நாள்ல அந்த பையன் அச்சீவ்மெண்ட் சீரியஸாக எனக்கு புல்லரிக்க வச்சிருச்சு. இந்த மாசத்துக்கு உண்டான பெஸ்ட் ஸ்டூடெண்ட் அவார்டு வந்து குமார் வாங்குறாரு. அது எதுக்குன்னா ஆன் டைம் ஸ்கூலுக்கு வர்றதுக்கும் எல்லா டைம்லையும் கரெக்டாக ஹோம் ஒர்க் மற்ற எல்லா ஒர்க்கையும் கரெக்டாக முடிக்கிறதுக்குமான அவார்டு தான் அது. கண்டிப்பாக he deserve for that. Please நீங்கள் எல்லாம் ஒரு வாட்டி நல்லா ஜோராக ஒரு வாட்டி கிளாப் பண்ணிடுங்க.
Thank you sir, thank you so much. Dear viewers, இந்த ஸ்டோரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் வந்து உங்களை நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோல மீட் பண்றேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கருத்து. இந்த கதையின் மூலயமா உங்களுக்கு தெரிவிக்கிறது என்னன்னா, ஒரு நேரம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா மனுஷ வாழ்வுக்கு ரொம்ப முக்கியமானது. அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணனா நமக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். Thank you.